அனைவருக்கும் வணக்கம். உங்களை தமிழ் கல்வி சுடர் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருப்பது வீரத்தின் விளைநிலம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். என் அருமை தமிழ் மக்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று நம் தமிழ் சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி இருந்த ஒரு கொடிய அநீதியை வேரோடு சாய்த்த ஒரு சிங்கப் பெண்ணைப் பற்றி பேச நான் இங்கே நிற்கிறேன். அந்த வீரத்தின் திருவுருவம், அந்த போராட்டத்தின் நெருப்பு. ஆம், அவர்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அம்மையார் அவர்கள் மிகவும் சாதாரணமான சூழலில் பிறக்கவில்லை. அன்றைய சமூகத்தின் இருண்ட பக்கத்தை கண்கூடாகக் கண்டு அதன் வலியை தன் உயிரில் உணர்ந்தவர் அவர். இந்த வேதனைகள்தான் அவருக்குள் ஒரு புரட்சி எண்ணத்தை விதைத்தன. அந்த எண்ணம் என்ன தெரியுமா? பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், கௌரவத்துடன் வாழ வேண்டும் என்பதுதான். என் அன்பு சொந்தங்களே, அக்காலத்தில் தேவதாசி முறை என்ற பெயரில் பெண்கள் கடவுளின் பெயரால் சமூகத்தின் கொடுமைகளுக்கு ஆளாகி சகல உரிமைகளையும் இழந்து தவித்தனர். உங்களுக்கு சுதந்திரம் என்றால் என்னவென்று தெரியுமா? பெண்களுக்குச் சுதந்திரம் என்பது அவர்கள் யாருக்கும் அடிமையாய் இல்லாமல் தங்களுக்கான வாழ்க்கையை தாங்களே தீர்மானிப்பது என்று முழங்கினார் அம்மையார். இந்த அநீதியைக் கண்டு அவர் கொதித்தெழுந்தார். அவர் ஒரு சாதாரண எழுத்தாளராக இருக்கவில்லை. அவர் எழுதிய தாசிகள் மோசவலை என்ற நூல் வெறும் புத்தகம் அல்ல. அது அன்றைய சமூகத்தின் முகத்தில் வீசப்பட்ட ஒரு சாட்டையடி. அந்த நூலின் வலி பலரது கண்களைத் திறந்தது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி போன்றவர்களுடன் இணைந்து இந்த முறையை சட்டப்பூர்வமாக ஒழிக்க வேண்டும் என்று ஓயாமல் குரல் கொடுத்தார். தன் வாழ்நாள் போராட்டத்தின் மூலம் அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒடுக்கப்பட்ட பெண்களின் கைவிலங்குகளை உடைத்து அவர்களுக்குச் சமூகத்தில் ஒரு கௌரவமான இடத்தை பெற்றுத் தந்தார். ராமாமிர்தம் அம்மையார் வெறும் சமூக சீர்திருத்தவாதி மட்டுமல்ல, அவர் ஒரு தலைசிறந்த அரசியல் ஆளுமையும் கூட. முதலில் நீதிக்கட்சியில் தொடங்கி பின்னர் தந்தை பெரியார் மற்றும் காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இந்திய தேசிய காங்கிரஸில் தீவிரமாக பணியாற்றினார். அவர் மேடையில் நின்றால் மக்கள் கூட்டம் அலைமோதும். அவருடைய பேச்சு கூரிய ஆயுதம் போல இருந்தது. எதிர்ப்புகளை தகர்த்தது, மக்களை ஒன்றுபடுத்தியது. அதனால்தான் அவருக்கு சொல்லின் செல்வி என்ற புகழாரம் சூட்டப்பட்டது. அன்பானவர்களே, பெண் உரிமைக்காக போராட கல்வி அறிவு மட்டுமே போதாது, நெஞ்சில் உரமும் நேர்மையும் வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர்தான் நம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை குடும்பத்துப் பெண்கள் தைரியமாக உயர்கல்வி கற்கிறார்களே, அவர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை கிடைக்கிறதே, இது யாருடைய வெற்றி தெரியுமா? ஆம், அவரது பெயரால் நடைபெறும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதித் திட்டம், புதுமை பெண் திட்டம் மூலம் அவர் இன்றும் நம் பெண்களின் கையை பிடித்து கல்லூரி கதவை திறக்கிறார். இப்படி ஒரு பெண்மணி தன் வாழ்நாள் முழுவதும் நமக்காக போராடியிருக்கிறார். நாமும் அவர் ஏற்றிய பெண்ணுரிமை விளக்கை தொடர்ந்து ஒளிர செய்வோம் என்று உறுதியேற்போம். உங்களுக்கு இந்த உரையிலிருந்த தேர்வுக்கான தேவையான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பற்றிய தகவல்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தகவல்கள் தேர்வு வினாவிடைகள் போன்ற அனைத்திற்கும் எங்கள் தமிழ் கல்வி சுடர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், பிளாகர் போன்ற சமூக வலைத்தளங்களில் தேர்வு சம்பந்தப்பட்ட தகவல்களை தினம்தோறும் தருகிறோம். பயோவில் லிங்க் உள்ளது. சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அரசு வேலைக்கான கனவை நினைவாக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.